அனைவரையும் வரவேற்கிறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கும் வெண்டைக்காயும் போட்டு மசாலா எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. பாருங்கள், உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெண்டைக்காய் வந்து கழுவி வச்சுருக்கிறேன். இதை வந்து பொடி பொடியாக அறுக்கணும். பொடி பொடியாக நறுக்கிட்டு இது எப்படி பொரியல் செய்கிறதுங்கிறத, இதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத நான் காமிக்கிறேன் தாளிக்கும் போது. ம் பாருங்க, எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ இது வெங்காயம் போட்டேன். வெங்காயமும் வெண்டைக்காயும் நல்லா வ வதக்கணும். வதக்குனதுக்கப்புறம் தான் கரம் மசாலையும் மஞ்சத்தூளும் உப்பு போடணும். நான் போடும்போது வீடியோ காமிக்கிறேன். நல்லா வதக்கப்பட்டுருச்சுங்க வெங்காயமும் வெண்டைக்காயும். இப்போ வந்து கரம் மசாலா போட்டுருவோம். மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கையும் நறுக்கி வச்சிருக்க உருளைக்கிழங்கையும் இதோட நல்லா போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விடணும். ரெண்டையும் நல்லா கிளறி விடணுங்க. நல்லா சுருள சுருள கிண்ட கிண்ட நல்லா வேகணும், வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் இறக்கும்போது உங்களுக்கு இந்த மசாலா காமிக்கிறேன். வெண்டைக்காயும் உருளைக்கிழங்கும் மசாலா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இறக்கும்போது காமிக்கிறேன். பாருங்க, நல்ல மசாலா நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. ரெண்டும் சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கிடலாம். வெண்டைக்காயும் உருளைக்கிழங்கும் மசாலா, உருளைக்கிழங்கு மசாலா முதல்ல இருந்து பேசலாம். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் மசாலா உருளைக்கிழங்கும் வெண்டைக்காயும் போட்டு செஞ்சு பாருங்கள். வெண்டைக்காயும் வெங்காயமும் நல்லா வதக்கிடணும். வதக்கின பிறகு தான் மஞ்சத்தூளும் கரம் மசாலையும் உப்பும் போடணும். போட்டு கிளறின உடனே உருளைக்கிழங்கையும் வேக வச்ச உருளைக்கிழங்கையும் நறுக்கி போடணும். நறுக்கி போட்டு இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்தால் எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோ பார்க்கலாம்.